பழவேற்காடு பீச் கடற்கரை. ஆ
இந்த பாருங்க, கொக்கு நிற்குதா?
ஆமாம் ஆமாம், எல்லாம் இருக்கு, நிறையா இருக்கு. கொக்கெல்லாம் நிறையா இருக்கு. எல்லாம் மீன், மீனுக்காக அவ்வளோ நிற்குது. அங்கே நிற்கிறது இது லைட் ஹவுஸு. அந்த லைட் ஹவுஸுக்கு ஒரு பெரிய பாலம் இருக்குது, அது வரைக்கும் போகலாம். இது நேராக கடலோட கடல் கடந்து போயிடுது. இது இங்கே வந்து மணலே காணும், தரை தான் எல்லாம். நிறையா போட்டெல்லாம் இருக்குது உள்ளே. ஸோ போகிறவங்க வந்து அந்த போட்டில் போயிட்டு வரலாம். ஸோ நிறைய பேர் நிற்கிறாங்க, சுற்றிட்டு வரலாம். நிறைய பேர் போட்டில் போட் ட்ராவல் போகிறவங்க இதில் போகலாம். எவ்வளோ தூரம் போவாங்கன்னு தெரில. அலைகள் அதிகமாக இல்லை, மற்ற இடத்துல இருக்கிறது போல் இந்த அலைகள் ரொம்ப அதிகமாக இல்லை, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. எல்லாம் மீன் வாங்கிட்டு போகிறவங்க நிறையா இருக்காங்க இங்கே பேர். அந்த படகு குழாம் என்று சொல்கிறோமே, இங்கேருந்து போகிறாங்க. அதுக்கு ஏதோ இரநூறுவா முந்நூறுரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படியே திரும்பி கொண்டாந்து விட்ருவாங்க. இதோ வராங்களா ஒருத்தர் பாருங்க, நல்லா அந்த கொக்கெல்லாம் நிறைய பறக்குது மீனுக்காக. பார், ஒருத்தர் ஓட்டிக்கிட்டே இருக்கார். எல்லாம் மோட்டர் போட்டு தான், எல்லாம் பெரிய போட்டு தான். இது பழவேற்காடு வந்ததுக்கான ஒரு பதிவு தான். ரொம்ப நாள் ஆசை பழவேற்காடு வரணும், இதெல்லாம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு தான் ஒரு வழியாக வந்தாச்சு, பார்த்தாச்சு, போக வேண்டியது தான். அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்க. என்ன போதும், ரெண்டு பேர் நம்ம சேர்க்க முடியாது, அப்புறம் பார்த்துக்கலாம். ரெண்டு பேர் சேர்ந்து அப்புறம் எடுத்துக்கலாம். எல்லாம் எடுத்துக்கிட்டேன், அது எடுத்துட்டாங்க.